ரிஷபராசி அன்பர்களுக்கு guru பகவான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இவர் இந்த ரிஷபராசியில தான் இருப்பார். அப்போ அந்த வைகாசி மாசம் ஒன்னாம் தேதி மீண்டும் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போயிடுவார். அப்போ இறுதிக்கட்ட காலகட்டங்கள் இது வந்து guru பகவான் இப்போ இந்த இடத்துல இருந்து வரக்கூடிய மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த guru பகவானால எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போறார், இவரால என்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவா போகாம நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, எதுலையும் பிரகாசமா இருப்பீங்க, தன்னடக்கத்தோட இருப்பீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட வெளிப்படுத்த மாட்டீங்க, தெரியாத மாதிரி இருப்பீங்க. ஆனா அது செயல்ல முடிச்சு காட்டுவீங்க. அப்படி ஒவ்வொன்றுத்துலையும் கொஞ்சம் அட்வான்டேஜ் ஆகவும் எதுலையுமே தன்னை பொறுத்த வரையிலையும் தன்னுடைய இலக்கு, தன்னுடைய நோக்கம், தன்னுடைய முயற்சிகள் அதை முழுமையா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப பர்ஃபெக்டா இறங்கி செயல்படக்கூடியவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்பட்டு முடிச்சு கொடுத்துருவீங்க. கம்பல்சரி பின்வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு பத்து ரூபா நஷ்டமே ஆனாலும் பரவாயில்லை, இறங்கி போல்டா முடிச்சு கொடுப்பீங்க. அந்த நல்ல குணம் மனசு உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி என்பர்கள் பல பேர் தன்னை சார்ந்தவங்களுக்காக, தன் உறவு முறைகளுக்காக எவ்வளவோ விஷயங்களை விட்டு கொடுத்து வெறுங்கையோட வீதியில வந்து நின்னு இன்னைக்கு சுய பலத்துல தனது முயற்சியில எந்த பலமும் இல்லாம தனித்துவமா நின்னு எவ்வளவோ சிரமங்களை கடந்து இன்னைக்கு பெரிய லெவல்ல சாதிச்சு நிக்கிறவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான் பல பேர் வாழ்க்கையில. ஏன்னா அந்த பலம் இந்த ராசிக்கு எப்பவுமே உண்டு. இந்த ராசியினுடைய அமைப்பே என்னன்னு பாத்தீங்கன்னா, மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சந்திரனும் அதே வீட்டிற்கு அதிபதி உச்சமும் guru, அதே சந்திர பகவானுக்கு வந்து உச்ச வீடு தன்னுடைய ரிஷபம் தான். ராசியை அடையாளம் காட்டக்கூடிய அந்த சந்திரனுக்கே உச்ச வீடு ரிஷபம் தான். அப்போ உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய சிந்தனைகளும் உங்களுடைய முயற்சிகளும் அது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்குன்றது உங்களோட இருந்து உங்களை பார்க்கறவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு தான் இருக்கும். அப்பேற்பட்ட ராசி அன்பர்களுக்கு அது என்னவோ கடந்த காலகட்டங்களில் எல்லாம் எஸ்டிமேட் போடுறீங்க, எஸ்டிமேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லான ஒரு எக்ஸ்மெண்ட் எஸ்டிமேட் தான். பட் அதை முடிக்கணுன்ற எய்மில் இறங்கி செய்யும் பொழுது ninety nine percent work out ஆகுது. ஒரு பர்சன்ட்ல டிராப் ஆகி டோட்டலா பிரேக் ஆகுது. இதனால என்ன ஆகுதுன்னா, எல்லாமே டிராப் ஆகும் பொழுது உங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் அந்த நைன்டி நைன் பர்சன்டும் போல்ட் ஆகக்கூடிய நிலைமையை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ ஏதோ ஒண்ணு ஏதோ ஒரு விதத்துல என்னன்னே தெரியல டிராப் ஆகுது. ஏன் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதே விஷயத்த மத்தவங்களுக்கு ஐடியா கொடுத்து நீங்க இறங்கி செய்தீங்கன்னா அவங்களுக்கு அது அழகா சக்சஸ்ஃபுல்லா ஒர்க் அவுட் ஆகும், அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனா அதே விஷயத்த நீங்க இறங்கி செய்யும் பொழுது பார்த்தா அது அப்படியே டிராப் ஆகும். அப்போ இது ஏன் அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய guru பகவான் வக்ர நிலையில இருக்கிறது ஒரு காரணம் தான். அதே சமயம் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல கேது நிக்கிறது ஒரு காரணம் தான். ஆனா இதுல அதிர்ஷ்டவசமா பாத்தீங்கன்னா அந்த கேதுவை guru பாக்குறாரு. இந்த guru பகவானும் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் இவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ இத்தனை நாளா தொழில் ரீதியில பட்ட அவமானங்களும் பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். உங்க முயற்சிகளால நீங்க இழந்த இழப்புகளையும் உங்களுடைய குடுக்கல் வாங்கல் லேபாதேவி ரீதியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா இந்த தருணங்களில் உங்களுடைய கடன் சுமைகள் நீங்கிறது மட்டும் இல்லாம உங்களை ஏளனமா பார்த்தவங்களும் உங்களை தவறுதலா விமர்சனம் பண்ணவங்களுக்கு எதிரில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. உங்களுடைய நட்பு இழந்துட்டோமேட்டு மற்றவங்க நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். ஏன்னா பிரச்சனை இங்க என்னன்னா, தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்தா அது எந்த விதத்திலையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஆனா கடந்த குறிப்பிட்ட நாள்ல இருந்து எங்க நம்ம மதிப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு குழப்பம், ஒரு இனம் புரியாத ஒரு பயம், மன அழுத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. நூறு சதவீதம் எப்பவுமே உங்களை நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய குடும்பமும் சரி, உங்களை சார்ந்தவங்களுக்கு என்ன தேவையோ, உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, அதனுடைய பூர்த்திகளை எவ்வளவோ சிரமப்பட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உருவாகிறது மட்டும் இல்லாம தொழில ஒரு டாப் லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாபெரும் ஒரு பலமான ரீதியில உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போகுது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, மார்ச் மார்ச் மாசமே உங்களுக்கு sani peyarchi ஆயிடும். சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்துருவார். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா அடுத்தது வந்து இந்த guru பகவான் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதியே உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். இதுல guru பகவான் இன்னுமே உங்களுக்கு அடுத்த பொசிஷனுக்கு வரும் பொழுது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதனுடைய வேல்யூவே வேற மாதிரி இருக்கும். அப்போ இங்க ராகு கேதுக்களும் பெயர்ச்சி ஆயிடும். இப்ப இங்க எல்லாமே சாதகமான ஒரு நிலை உருவாகுது. அப்போ உங்களுடைய லைஃப்ல மாபெரும் ஒரு திருப்பங்கள் இந்த இடத்துல உண்டாகுதுன்றது நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால உங்களுடைய முயற்சிகளை நீங்க ஸ்பீட் பண்ணணும். இத்தனை நாளா முயற்சி எடுத்து நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நான் இதுக்கு மேல முயற்சி பண்றதுக்கு எனக்கு தன்னம்பிக்கையே இல்லைன்ற அளவுக்கு ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்தா அந்த குழப்பத்தை தூக்கி போட்டுட்டு மீண்டும் செயல்படுங்க. கண்டிப்பா சொல்றேன், இதற்கு மேல உங்களுடைய முயற்சிகள் வேற மாதிரி இருக்கும். தயவு செய்து நடந்ததை நினைச்சு நடக்க போறதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நடக்க போற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால அதற்குரிய மூமெண்ட் வந்து பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு கிரகங்களுடைய அமைப்புகள் எல்லாமே சாதகமா வரப்போகுது. வேலையில இருந்து இன்னைக்கு நல்ல உழைச்சி பாடுபட்டு உண்மையா இருந்த உங்களுக்கு அந்த வேலையே பறிபோகக்கூடிய அளவுக்கெல்லாம் சிலர் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதனால மன அழு மன உளைச்சல் பிளஸ் வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய நிலைகள், அந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், உங்களுக்கு ஒரு புறம் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு, இப்ப மூவ் பண்ணுங்க. வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், அருமையான இடத்துல வேலை கிடைக்கும். வேலையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறேன், ஆனா எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், நெருங்கி வந்து வந்து விலகி போகுது என்னன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதற்குரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு ப்ரொமோஷன் நூறு சதவீதம் உண்டு. முயற்சிகளால பெரிய லெவல்ல சாதிப்பீங்க. நல்ல நல்ல பேர் புகழோட சிலரெல்லாம் அவார்டு வாங்குற அளவுக்கு எல்லாமே வேலையில ஒரு நல்ல ரெக்கார்டை உண்டாக்கிடுவீங்க. தொழில் அதே போலதான் ரிஷபராசி அன்பர்கள் உயர்தரமான வளர்ச்சியை நீங்க அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு மேன்மைகள் கிடைக்கும். அதுலயும் குறிப்பா அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. நல்ல நல்ல நட்புகள் உங்களை நெருங்கி வரப்போகுது. அதனால ஒரு நல்ல இமேஜை உண்டாக்க போறீங்க. இத்தனை நாளா இல்லாத உங்களுடைய பேர் புகழ் ஹை லெவலுக்கு போகும். அந்த அளவுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்குது. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல திருப்பம் திடீர். ஏன்னா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. அப்ப அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சுக்கிரன் சினி ஃபீல்ட்ல எல்லாம் ரொம்ப ரொம்ப டாப் பொசிஷன்ல அவங்களுடைய கற்பனை திறன், எதையும் அட்வான்டேஜா யோசிப்பீங்க, எதையும் உண்மையா அப்படியே ஒரிஜினாலிட்டியே இருக்கணும்னு நினைப்பீங்க, தத்ரூபமா கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. இது எல்லாமே மத்தவங்க இது நல்லா இருக்குன்னு சொன்னா கூட இல்லை நான் இன்னும் எதிர்பார்க்கிறேன்ற அளவுக்கு யோசிப்பீங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு எப்பவுமே உண்டு. அதனால இது எல்லாமே ரொம்ப டாப் பொசிஷன்ல ஒரு நல்ல மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு காலம். இதுல குறிப்பா குடும்ப ரீதியில ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட பிரச்சனையை விட்டு வெளியில வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். என guru பார்வை பஞ்சமஸ்தானத்துல விழுறதுனால புத்திர சந்தான விருத்தி கிடைக்கும். புத்திர பாக்கியமே இல்லை, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனா புத்திர பாக்கியத்துக்கு ஒரு மேன்மைகள் எனக்கு இல்லையென்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது இந்த தருணத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த தருணங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளுக்கு முயற்சி எடுத்து தடையாய் நின்று இருந்ததுன்னா அது இப்ப ட்ரை பண்ணுங்க, நூறு சதவீதம் கிடைக்கும். நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்க, ரொம்ப சிரமங்கள், நான் வந்தபோது ஏதோ சில வாய்ப்புகள் இருந்தது, இப்ப எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, எனக்கு இருக்கிறதா இல்ல ஊருக்கு வந்துடுறதா, அடுத்தது என்ன செய்யறதுன்னே தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்குதுன்னா அந்த குழப்பத்தை பத்தி நினைக்கவே வேண்டாம். கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு இந்த கேப் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ். சனி வக்ர நிவர்த்தி ஒரு புறம், ஒரு புறம் guru பகவானது மேன்மை, அவரும் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய நிலைக்கு வந்துட்டாரு. அப்போ அடுத்தது வந்து ஒரு நல்ல ஐ பொசிஷனான உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அந்த வாய்ப்பால ஒரு நல்ல டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப ரீதியில உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாரும் நம்பி சில நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த நம்பிக்கை துரோகங்களுக்கு மீண்டும் பதிலடி கொடுக்கிற அளவுக்கு உங்களை கைக்கு வந்து சேரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கடவுள் வழி கொடுப்பார். அதற்குண்டான guru பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதுலேயும் குறிப்பா பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை சார்ந்த ரீதியில் எடுத்த முடிவுகள் தவறுதலா போயிடுச்சு அப்படின்ற குழப்பத்துல திருமணம் செய்து இப்ப அதுவே பிரச்சனையா இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா அதை பத்தி தயவு செய்து நினைக்க வேண்டாம். அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும், ஒரு மாற்றங்கள் கிடைச்சிடும், மீண்டும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள் உருவாகிடும். அதே போல உம் ரிஷபராசி அன்பர்களுடைய பெற்றோர்கள், அதாவது உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலைமை, என்ன சொன்னாலும் கேட்க முடியாத ஒரு சூழல், பிள்ளைக்கும் த பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய உறவு முறையே பாதிக்கப்படக்கூடிய நிலைமையெல்லாம் வந்திருக்கும். அந்த சூழலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நூறு சதவீதம் அதில் ஒரு திருப்பங்கள் கிடைக்கும். மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல ஒரு முடிவுகளும் நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு முடிவுக்கு அவங்க வரக்கூடிய நிலைகளும் இந்த இடத்துல உருவாகும். அதனால அதை நினைச்சு நீங்க வேதனைப்பட வேண்டாம். அதுக்குண்டான முயற்சிகளை மட்டும் எடுங்க, அதுல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். இதுல குறிப்பா வீடு கட்டணும்னு நினைச்சவங்க, பூமி வாங்கணும்னு நினைச்சவங்க, அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் நெருங்கி வந்து விலகி போயிடுச்சுன்னு நினைப்பீங்க. இன்னும் சிலர் இப்போ ஜஸ்ட் இந்த குறிப்பிட்ட இந்த ரெண்டு ஒரு ஒரு ஐம்பது அறுபது நாளைக்குள்ளேயே கூட சிலர் வந்து வீடு வேலை தொடங்கி இருப்பீங்க. சிலர் வீடு வேலை தொடங்குற தொடங்குறதுக்கு தயாரா இருப்பீங்க. கம்பல்சரி சிலர் நினைக்கவே, அதாவது நாம எப்படி ஆரம்பிக்க போறோம், வீடு கட்டணும் ஆசை இருக்கு, எண்ணங்கள் இருக்கு, ஆனா தடைகளாகுதே நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா நூறு சதவீதம் சடனா ஒரு முடிவெடுத்து ஒரு நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு உருவாக்கிடுவீங்க. வீடு கட்டுறதோ இல்லை வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியோ நூறு சதவீதம் இறங்கி செய்ய போறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம். குடும்பத்தில் சுபகாரியங்கள், உங்களோட பிறந்தவங்க, உங்களுடைய சகோதரி சகோதரன் சார்ந்த ரீதியில திருமண முயற்சிகள் தடையின்மையா இருக்குன்னா கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சு குடும்பத்துல ஒரு நல்ல சுபிக்ஷமான ஒரு மனநிலை உண்டாகக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாயிடும். ஆக முயற்சிகளை நூறு சதவீதம் ஸ்ட்ராங் பண்ணினால் பெரிய லெவல்ல ஒரு மாற்றங்கள் அடையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும்.